ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi, hello, welcome to our channel. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து நெய் அகல் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தேவைப்படுறவங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு 15 பீசஸ் வந்து மேக்ஸிமம் கம்மி பீசஸாக அனுப்பி தரேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து சுத்தமான முறையில் எப்படி நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் டைரெக்டாக பார்த்தா தான் உங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம வந்து யூஸ் பண்ணுற கீ வந்து RKG key தான் யூஸ் பண்ணுறோம். மற்றபடி ஏதாவது லோக்கல் ஒன்றும் எதுவுமே வாங்கி யூஸ் பண்ணலை. அகலை வந்து ஃபஸ்ட்டு வாங்கின உடனே புது அகலாக வாங்கி வாட்டரில் வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் வந்து இதை ஒருக்கா வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ரிட்டன் வந்து ரெண்டாவது டைம் இதை வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறேன். இது வந்து வீட்டு யூஸ்க்காக. மற்றபடி பிஸ்னஸுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ சொல்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் வந்து நெய் ஃபில் பண்ணி நம்ம வந்து பேக் பண்ணுறோம். அதை எப்படி பேக் பண்ணுறோம், அந்த இது ப்ராசஸ் எப்படி என்னன்ட்டு நீங்கள் பார்க்குறதுக்காக வேண்டி தான் ஒரு வீடியோவாக எடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நெய்யை வந்து நல்லா வந்து உருக்கி எடுத்துருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம அகலில் ஊற்றிடலாம். உங்களுக்கு அகலுமே வந்து ஒரு 3 சைஸில் இருக்குது. நான் வந்து வீடியோ முடியும் போது சொல்கிறேன். கொஞ்சம் குட்டியான பீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம இப்போ வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது வந்து மீடியம் சைஸில் உள்ளது. இதில் கொஞ்சம் பெரிய சைஸ், அந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டியாக இருக்குது. இப்போ வீட்டில் வந்து செவ்வாய் வெள்ளி அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை, செவ்வாய் வெள்ளியில் வந்து நம்ம முருகருக்காக வேண்டி நெய் தீபம் ஏற்றணும், வெற்றிலை தீபம் ஏற்றணும், அதுக்காக வேண்டி நம்ம வாங்குறது அப்படின்னு சொன்னால் ஒரு 6 பீஸ் சேர்த்து கொளுத்துற மாதிரி, அது உங்கள் விருப்பம் தான். இல்லை ஒரு தீபம் வைக்கிறதுனாலும் ஓகே தான். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அந்த குவான்டிட்டி வைஸ் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து 15 பீசஸ் சேர்த்து வந்து கொரியர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு தேவைப்படுற சைஸை வந்து எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தது வந்து நம்ம யூஸ் பண்ண பாதி பேக்கெட்டு. இப்போ பாருங்கள், இது ஒரு புது பேக் தான். நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நெய் எவ்வளோ சுத்தமாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம நெய்யை வந்து இப்போ கொஞ்சம் மெல்ட் பண்ணி விளக்குல தீபத்தில் நம்ம வந்து ஊற்றி வைக்கிறோம். ஊற்றி வச்சுட்டு நம்ம திரியும் போடும்போது நமக்கு மெல்ட் ஆகி நல்லா செட் ஆகும். அதுக்காக வேண்டியது லைட்டாக சூடு பண்ணி நம்ம வந்து விளக்குல ஊற்றுறோம்.
இப்போ உங்களுக்கு வந்து திரியுமே வந்து மூணு குவாலிட்டியில் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து நூல் திரி. உங்களுக்கு இதே இது வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்கு தீபம் போடுறதுக்காக வேண்டி பச்சை திரி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பச்சை திரி கூட வாங்கி, அந்த திரி போட்டு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படி கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பஞ்சு திரி போட்டு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படி கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு கரெக்டாக பண்ணி கொரியர் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது போல பச்சை கற்பூரம். நான் இப்போ கொஞ்சம் விளக்கு அப்படின்னு சொல்கிறதுனால கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்துருக்கிறேன். மற்றபடி நம்ம வந்து ஆர்டருக்கு செய்யும்போது நெய் உருக்கும் போதே அதிலே சேர்த்து நான் வந்து உருக்கி அப்படியே சேர்த்துறது தான். இதே மாதிரி லாஸ்ட்டாக எல்லா தீபத்துலேயும் உங்களுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்து தான் நம்ம பேக் பண்ணுறோம். அதுக்காக வேண்டி தான் நம்ம வந்து நெய்யை வந்து கொஞ்சம் உருக்கி உருக்கி சேர்த்துக்கிறது. அப்போ தான் கரெக்டாக செட் ஆகும் உங்களுக்கு. இதே இது உங்களுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு பச்சை கலர் பெயிண்ட் அடித்து வேணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு அந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தரோம். இதே மெத்தடில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நான் வந்து இது நல்லா செட் ஆன அப்புறம் லாஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நெய் வந்து சூப்பராக செட் ஆகிட்டு இந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி பேக் பண்ணுறோம். அகல் வந்து மூணு சைஸில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் மூணு சைஸில் இருக்குது. சின்னது, பெருசு, அதுக்கு அடுத்த சைஸ் பெருசுன்ட்டு. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நாங்கள் ரெடி பண்ணி தரோம். தேவைப்படுறவங்க மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.
Yeah.